முதல் முறையாக பொண்டாட்டியை நினச்சி வருத்தப்படுற Pandian, மாமனார் கிட்ட சண்டைக்கு போன Kathir. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Pandian Stores சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் Pandian Stores சீரியலில் Gomathi-ஐ நினச்சி காந்திமதி ரொம்பவே வருத்தப்பட்டு மருமகள் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் சக்திவேல் அண்ட் முத்துவேல் வீட்டுக்கு வந்து என்னாச்சு, ஏன் அழுவுற அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய அம்மா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு காந்திமதி Gomathi-ஐ நினச்சி கொஞ்சம் கவலையாக இருக்குது, அவகிட்ட பார்த்து பேசணும் அப்படிங்கிற மாதிரியா ஆசையாக இருக்குதுன்னு சொன்ன நிலையில் சக்திவேல் துரோகம் பண்ணிட்டு போன அவளை ஏன் இன்னும் நினச்சிக்கிட்டு இருக்க, உடனடியாக தலைமுழுகி தொலை அப்படிங்கிற மாதிரியா காந்திமதியை திட்டுறாரு. அதுக்கு காந்திமதி என்னதான் இருந்தாலும் நான் பெத்த மகளை எப்படி என்னால் வெறுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியா கண்ணீரோட வேதனைப்படுறாங்க காந்திமதி. உடனே சக்திவேல் அப்படின்னா இந்த வீட்டில இருந்து புலம்பாத, வீட்டை விட்டு வெளியே போ அப்படிங்கிற மாதிரியா அம்மானு கூட பார்க்காம தர தரன்னு கையை பிடிச்சிட்டு போயிட்டு வெளியே தள்ளுறாரு. அதுக்கப்புறமா பழனிசாமி ஏன் அம்மா கிட்ட இப்படி நடந்துக்கிற, அம்மாவுக்கு போக இடம் இல்லைன்னு நினைக்கிறியா, நான் கூட்டிகிட்டு போய் என் கூட வச்சுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு சக்திவேல் நீயே அங்கே எடுபுடி வேலை பார்த்துக்கிட்டு ஒண்டி பழக்கிற, இதில் அம்மா வேற கூட்டிகிட்டு போனால் உன்னால் பார்த்துக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியா அவமானப்படுத்தி பேசுகிறாரு. இந்த சண்டை எல்லாமே தெருவுக்கு வந்த நிலையில் Pandian Gomathi வீட்டில இருந்து வெளியே வந்து பார்க்குறாங்க. பார்த்ததும் அம்மாவுக்கு இந்த கதியா அப்படிங்கிற மாதிரியா கோமதி அழுவுறாங்க. அதுக்கப்புறமா ராஜியோட அப்பா தன்னுடைய அம்மாவை கூட்டிக்கிட்டு உள்ளே போகிறாரு. போனதும் சக்திவேல் நீ பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி கன்னத்தில் தன்னுடைய தம்பி முத்துவேல் அடிக்கிறாரு. என்ன இருந்தாலும் அவங்க நம்மளோட அம்மா, எதனால உள்ளே இருந்தே பேசி முடிச்சிருக்க வேண்டிய விஷயத்த வெளியில அவங்க எல்லாருக்குமே தெரியும்படியாக கொண்டு போனது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி தன்னுடைய அம்மா கிட்ட ராஜியோட அப்பா மன்னிப்பு கேட்குறாரு. இதுக்கு அடுத்ததா அம்மாவுக்கு இந்த நிலைமை அப்படிங்கிற மாதிரியா யோசிச்சு கோமதி பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே அழுது புலம்புறாங்க. கிட்டத்தட்ட 30 வருஷமா நான் என்னோட அம்மா கூட பேசாமல் இருக்கேன், எனக்கும் அவங்க கிட்ட பேசணும் பழகணும் அப்படிங்கிற ஆசை இருக்காதா, ஏன் அது கூட புரியாமல் இப்படி காட்டுமிராண்டி மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வேதனைப்படுறாங்க. இதை பார்த்து Pandian ஃபீல் பண்ணி வெளியே வந்து கடைக்கு போக ஆரம்பிக்கிறாரு. போகும்போது சக்திவேல் அண்டு முத்துவேல் காரில் வந்து Pandian போகிறதுக்கு இடைஞ்சலா நிற்கிறாங்க. அப்போது சக்திவேல் Pandian கிட்ட வம்புழுக்கிறாருன்னு சொல்லி நினச்சிட்டு Kathir பார்த்தீங்கன்னா ஆவேசமாக சண்டை போடுறதுக்காக போகிறாரு. உள்ளே இருக்கிறது மாமனார்னு தெரிஞ்சும் அப்பாவுக்கு ஒரு அவமானம் அப்படின்னா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சண்டைக்கு தயாராயிட்டாரு. அதுக்கப்புறமா Pandian Kathir-ஐ சமாதானப்படுத்தி உள்ளே அனுப்பி வைக்கிறாரு. அத்தோட கடைக்கு போன Pandian Gomathi-ஐ நினச்சி ரொம்பவே மனசு வருத்தப்பட்டு உடஞ்சி பேசுகிறாரு. அந்த வகையில் முதல் முறையாக பொண்டாட்டியை நினச்சி அவங்களுடைய உணர்வுக்காகவும் மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா Pandian அன்போட பேசிக்கிறாரு. இதுக்கிடையில் கோமதி தன்னுடைய அம்மாவை நினச்சி ஃபீல் பண்ணி அழும்போது மீனா, ராஜி அண்ட் தங்கமயில் ஆறுதலாக பேசி Gomathi-ஐ வந்துட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ Pandian Stores serial பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் எமோஷ்னலாகவே போயிட்டுருக்குது. ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சீரியலில் உங்களுடைய ஃபேவரட் கதாபாத்திரம் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.